வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் pala karuppiah இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் ஐயா. ஐயா, ஈரோட்ல தவெக மாநாடு நடந்திருக்கு. அதுல vijay வந்து முப்பது நிமிஷம் பேசினாரு. அவரோட பேச்சை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே திமுக அகற்றப்பட வேண்டிய கட்சி, அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதில் மறுப்பு ஒன்றும் இல்லை. அவருக்கு எதிராக செயல்படுகின்ற விஜய்க்கு நான் எதிர்ப்பானவனும் இல்லை. ஆனால் எது தகுதியானதோ எது சரியானதோ அதை அவர் செய்ய தவறிவிட்டால் அவர் விரும்புகின்ற காரியமும் நடக்காது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரே விஷயங்களை பேசுகிறார். புதுச்சேரிக்கு போயும் திமுகவை பற்றி பேசுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், ரெங்கசாமியினுடைய தலைமையில் ஆட்சி நடக்கிறது, பிஜேபி அதில் அங்கமாக இருக்கிறார்கள். ஆனால் புதுச்சேரி கெட்டதற்கு பிஜேபி ஆட்சி தான் காரணம், ரெங்கசாமி காரணம் இல்லை என்பது போல் அங்கு பேசுகிறார். நான் என்ன கேட்கிறேன் என்றால், முதலமைச்சர் ரெங்கசாமி அவருடைய ஆட்சியில் திமு பாஜக ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கிறது. ஆகவே அங்கே மில்கள் வந்தனவா, புதிய ஆலைகள் திறந்த திறக்கப்பட்டனவா, தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டனவா, ரேஷன் கடைகளெல்லாம் இருக்குன்னு இவ்வளவு காரியங்களும் நடக்கவில்லை என்றால் அதற்கு முதலமைச்சர் எந்த விதத்திலும் பொறுப்பில்லை என்றால் அவர் கூடுதலான எண்ணிக்கையில் இடங்களை வைத்திருக்கிற காரணத்தினால தானே முதலமைச்சராக இருக்கிறார். இப்படி he is selective in accusing என்று நான் சொல்லுகிறேன். குறிப்பிட்டு யா ஒரே ஒரு காரியத்தை அந்த காரியத்தின் போக்கிலே விமர்சிக்காமல், அதில் உள்ள நியாய அநியாயங்களின் அடிப்படையில் விமர்சிக்காமல், அதில் யாரை ஒதுக்கி கொள்ள வேண்டும் யாரை பேச வேண்டும் என்று அவர் பாகுபடுத்தி பேசுவது என்பது அது நியாயமான பேச்சாகவும் இருக்காது, சரியான பேச்சாகவும் இருக்காது, மக்களிடம் போய் சேராது. பிஜேபி தான் புதுச்சேரியை கெடுத்ததற்கு காரணம். பிஜேபி பிஜேபி விமர்சிப்பது குறித்து எனக்கு எந்த மறுப்பும் இல்லை. ஏனென்றால் அது மத அடிப்படையிலான கட்சி என்கின்ற அடிப்படையில் பலர் அதை விமர்சிப்பது என்பது இயல்பான அரசியலாக இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறார்கள். தலைமையாக இருக்கின்றவன் வேறு, தலைமையாக இருக்கின்றவனை நீக்கிவிட்டு கீழே இருக்கின்றவன் தான் அந்த அரசாங்கத்தை கெடுத்தவன், அந்த நாட்டை கெடுத்தவன் என்று சொன்னால் அது எப்படி ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும்? ஆகவே நீங்கள் பேசி இவ்வளவு பெரிய கூட்டம் போட்டு, ஒரு பெரிய கூட்டம் வருகிறது, அந்த கூட்டம் ஆரவாரிக்கிறது, கைதட்டுகிறது, உங்களை பார்ப்பதில் அது ஆவல் கொள்கிறது, எல்லாமே இருக்கின்றன. ஆனால் நீங்கள் ஏன் ராங்க ரெங்கசாமியை விட்டு விட்டு பேசுகிறீர்கள் என்பது அதற்கு தெரிவதில்லை. ஆனால் மக்களுக்கு தெரியும். செய்தித்தாள் படிக்கிற மக்கள், ஊடகங்கள் பார்க்கிற மக்கள், இவர்களுக்கெல்லாம் தெரியும் என்ன இப்படி பேசுகிறார். அதில் ரெங்கசாமி கெடுக்காமல் பிஜேபி தாண்டி வந்து கெடுத்து விட முடியுமா? அல்லது ரெங்கசாமியினுடைய ஆட்சி சிறந்த ஆட்சி என்று சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று தெளிவாகவும் முறையாகவும் சொல்ல வேண்டும். எழுதி தருவதையெல்லாம் பேசுவது நமக்கு பிஜேபி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, இந்த ரெண்டுக்காகவும் எல்லா காரியங்களிலும் இவர்களே கேடானவர்கள் என்று சொல்வது என்பது சரியான அரசியல். நான் சொல்லுகிறேன், நாலு இரண்டு காரியங்கள் பிஜேபி நல்ல காரியங்களும் பண்ணியிருக்க முடியும், நாலு இரண்டு காரியங்கள் திமுக நல்ல காரியங்களும் பண்ணியிருக்க முடியும். ஆனால் மொத்தத்தில் மிகப்பெரிய அராஜகங்களை இவர்கள் செய்வார்களே ஆனால் அவர்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் நியாயமே தவிர, நாம் திமுக திமுகவினுடைய தமிழ் கொள்கை எனக்கு உடன்பாடான கொள்கை, திமுகவினுடைய இந்தி எதிர்ப்பு கொள்கை எனக்கு உடன்பாடான கொள்கை, திமுகவினுடைய திராவிட இன உணர்வு கொள்கை எனக்கு உடன்பாடான கொள்கை. ஆனால் நீங்கள் அதையெல்லாம் வைத்துக்கொண்டு செய்கிற காரியம் இன உணர்வை வளர்ப்பதில்லை, மொழி உணர்வை வளர்ப்பதில்லை. நீங்கள் செய்கின்ற காரியம் கொள்ளையடிப்பது ஒன்றுதான் இந்த அதிகாரத்திற்கு வருவதின் மூலம் நீங்கள் செய்கின்ற காரியமே தவிர, இப்பொழுது தமிழ் பற்று என்பது ஏறத்தாழ இல்லாமல் போய்விட்டது. நான் இளைஞனாக இருந்த காலத்தில் நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு ஒரு இருபது இருபத்தைந்து வயது வரையிலும் உள்ள இளைஞர்கள் உங்களுடைய வண்டிகளின் பின்னால் ஓடுகிறார்கள், ஆவேசமாக திரிகிறார்கள், எல்லாவற்றுக்கும் வந்து முன்னணியில் இருக்கிறார்கள். தந்தி கம்பங்களின் மீது ஏறி உயிரச்சம் கூட பார்க்காமல் அவர்கள் அதில் தொங்கிக் கொண்டு உங்களுடைய பேச்சுக்களை கேட்கிறார்கள். மரங்களெல்லாம் வவ்வால்களைப் போல தொங்குகிறார்கள். அதிலே ஒரு பெரிய சாகச உணர்ச்சி அவர்களிடம் இருக்கிறது. அவருடைய பேச்சை நான் கேட்டேன், கிட்டத்தில் நின்று பார்த்தேன், மரத்தில் ஏறி பார்த்தேன், ஒரு பயனும் இல்லை. அரசியல் என்பது நாட்டினுடைய முகத்தை மாற்றுவதற்காக ஏற்பட்ட ஒன்று. இந்த கட்சி என்னென்ன தவறுகளை செய்கிறது, திட்டமிடுவதற்கு ஆற்றல் உள்ள கட்சி இல்லை, கொள்ளையடிக்கின்ற கட்சியாக இருக்கிறது. ஆகவே இவர்களுடைய போக்குப்படி இந்த நாடு செலுத்தப்படுமானால் நாட்டில் உள்ள பெருவாரியான மக்கள் தீங்கு தீங்குறுவார்கள் என்கின்ற அடிப்படையில் ஜனநாயகத்திலே ஒரு நன்மை என்ன என்றால் அதை மாற்ற முடியும். சீனாவில் இருக்க ஆட்சி இருபத்தைந்து ஆண்டுகளாக முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஒரே ஆட்சி தான் இருக்கும். ஜனநாயகத்தில் அந்த ஆட்சியை மாற்ற முடியும். கருணாநிதியை மாற்றினார் எம்ஜிஆர், பிறகு ஜெயலலிதா மாற்றினார், பிறகு கருணாநிதி பலவற்றை மாற்றினார். இப்படி மாறி மாறி வருகின்ற போது அது ஒன்று தான். ஜனநாயகம் என்பது ரொம்ப சுமாரான ஆட்களை கொண்டு வந்து ஆட்சி கட்டில் அமர வைக்கும். அது that is for mediocres rule என்று தான் சொல்லுவார்கள் ஆராய்ச்சியாளர்கள், ஆய்வாளர்கள். அது ஒரு சுமாரான மனிதர்களைத்தான், பெருவாரியான மக்களின் தேர்வு என்கின்ற காரணத்தினால் ரொம்ப சுமாரான மக்கள் தான் அதற்கு வருவார்கள். அதனாலே பாருங்கள், ராஜாஜி காமராஜர் காலத்திற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகளின் தகுதிகளை பார்த்தால் யார் தமிழ்நாட்டினுடைய ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கின்ற நாட்டிற்கு யார் எதிர்கட்சியாக வருவார்கள்? சீமானும் விஜயும் தான் வருவார்கள். வேறு யார் வர முடியும்? ராஜாஜியை எதிர்த்து vijay அரசியல் நடத்தியிருப்பாரா? அந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சீமான் பொது மேடைகளில் நடமாடி இருக்க முடியுமா? ஆகவே தலைவன் எவ்வழி அவ்வழி எதிர்கட்சி, அவ்வழி மக்கள், அவ்வழி. ஏன் இவர்கள் வைக்கின்ற செய்திகள் முதன்மையானவை அல்லாதவற்றையெல்லாம் முதன்மையானவையாக வைக்கிறார்கள். நம்முடைய vijay சொல்லுகிறார் இங்கே, என்னை இந்த மாநில அரசு மைய அரசு புரிந்து கொள்ளவே இல்லை என்கிறார். என்ன புரிந்து கொள்வதற்கு உங்களிடம் இருக்கிறது? நீங்கள் ஒரு தனி மனிதன், உங்களுக்கென்று சில குண அமைப்புகள் இருக்கும். உங்களை புரிந்து கொள்வதற்கு என்ன இருக்கிறது? நான் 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 மாற்றுவேன், செய்வேன், எல்லாம் I I will do it, I am I am the I am responsible for it. அது எல்லாம் நான் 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 நான்.
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா vijay அந்த களத்துல வந்து நிப்பான் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு.
அவராக சொல்லுகிறார். மக்களுக்கு எந்த எத்தனை பிரச்சனைகளுக்கு அவர் வந்து நின்றிருக்கார். நான் சொல்லுகிறேன்.
ஓகே, vijay பேசும்போது ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப முன்வைக்கிறாரு.
சரி,
களத்துல இல்லாதவங்களெல்லாம் நான் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால அதிமுகவை நான் விமர்சிக்க மாட்டேன், அதிமுக களத்துல இல்ல அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லி இந்த பேச்சை முடித்துக் கொள்வோம். அவர் தோன்றி ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதாவது இவர்களிடம் நமக்கு கூட்டணிக்கு ஆள் வரமாட்டான் என்று இவர் சொன்னால், நான் அல்வா தருகிறேன், மைசூர் பாகு தருகிறேன், முந்திரி பருப்பு தருகிறேன், ஆட்சியில் பங்கு தருகிறேன், வாருங்கள் என்று கூப்பிட்டார். அல்வாவுக்காகவும் வரவில்லை, மைசூர் பாக்குக்காகவும் வரவில்லை, ஒன்றுக்காகவும் வரவில்லை, ஒருவனும் வரவில்லை. பிறகு ஒன்றும் புரியவில்லை அவருக்கு. காங்கிரஸுக்கு நேரடியாக தூது விட்டார். காங்கிரஸ்காரன் இவரை காட்டி இடம் பெறுவதற்கு நினைக்கிறானே தவிர, அங்கே கூடுதல் இடம் பெற நினைக்கிறானே தவிர, போய் விடுவேன், இன்னொரு பொம்பளை கூப்பிட்றா, அதனால் நீ என்ன சொல்கிற அப்படின்னு பயமுறுத்தினானே தவிர அவன் இவருக்கு வருவதற்கு தயாராகலை. கடைசியில் இப்பொழுது அதையெல்லாம் விட்டு விட்டார்கள். sengottaiyan மாதிரி பல பேர் வருவார்கள். ஒவ்வொரு கட்சியிலிருந்து உதிரி உதிரியாக பிறண்டு வருகிறவன் உன்னிடம் எத்தனை பேர் வந்தாலும் அதுக்கு ஒரு தனி வலிமை வராது. உன்னோடு கூட்டணி சேருவதற்கு திமுகவில் இருக்கிற ஒருவனும் வர தயாராக இல்லை. அதிமுகவில் இருக்கிற பிஜேபி, அதிமுக, பாமக, அப்புறம் கிருஷ்ணசாமி போன்ற கட்சிகள் இவர்களும் வர தயாராக இல்லை. உன்னோடு யார் வந்து சேருவார்கள்? யாரெல்லாம் அதிமுக கதவை தினந்தோறும் தட்டி கொண்டே இருக்கிறார்களோ, நாமெல்லாம் ஒன்று சேர்ந்தால் அதிமுக வென்றுவிடும். இந்த இவன் நான் வெளியே நிற்கிறவன் தான் சொல்லுகிறான். உள்ளே நிற்கிறவன் ஆமாம் ஆமாம் நீனும் வா, நாம் சேர்ந்து வெல்வோம் என்று அவன் சொல்லவே மாட்டேன்கிறான். அவன் பொதுக்குழு போடுகிறான், சிறப்பு குழு போடுகிறான், அவன் இவர்களை கூப்பிடுவதே இல்லை. இவர்கள் ரெண்டு பேரும் கதவை தட்டி விட்டு திமுகவுக்கு போகலாமா என்று சிந்திக்கிறார்கள், அல்லது விஜயிடம் போகலாமா என்று சிந்திக்கிறார்கள். ஆகாதவர்கள், போகாதவர்கள், ஒரு சதவீதத்திற்கும் கீழே ஓட்டு வைத்திருக்கிறவர்கள், பலாப்பழ சின்னத்தில் நின்றவர்கள், தனியாக ஒரு கட்சியாக நிலை பெற முடியாதவர்கள், இவர்கள் தான் ஒன்று திமுகவுக்கு போவார்கள், இல்லாவிட்டால் உள்ள வருவார்கள். இவர்கள் வருவதனால் உனக்கு என்ன பலன் ஏற்பட போகிறது? நான் என்ன சொல்கிறேன், நீ வெற்றி பெற வேண்டும் என்பதில் எனக்கு உன்னை எதிர்ப்பது நோக்கமில்லை. நீ செய்கின்ற அரசியல் திமுகவுக்கு உதவும் என்பதனால் நான் எதிர்க்கின்றேனே தவிர எனக்கு உன்னை, உனக்கு எவ்வளவு யோசனை இருந்தாலும் சரி, உனக்கு எவ்வளவு படிப்பு இருந்தாலும் சரி, அரசியல் உனக்கு புரிந்தாலும் சரி, புரியாவிட்டாலும் சரி, நீ எதிர் முகாமில் இருக்கிறவன். நீ எதிர்முகாம் பூராவும் ஒன்று சேர்வதன் மூலம் நீ பி டீமாக மாறாது. Don't become a B team for Stalin. அது அதன் மூலமாக அந்த தீமை, நீ எந்த தீமையை தீய சக்தி என்று சொல்கிறாயோ அந்த தீய சக்தி நிலை பெறுவதற்கு நீ உதவி செய்கிறாய். உன்னோடு ஒருவனும் கூட்டிச் சேர ஏன் வரவில்லை? அவனெல்லாம் முட்டாளா?
Are they political fools? ஏன் வரவில்லை? நீனே கரையேறுவாயா என்று தெரியாது, நாமும் சேர்ந்து க கவிழ்ந்து விட்டால் என்ன செய்வது? அங்கே இருந்தால் நாலு எம்எல்ஏ வரலாம், இருபத்தைந்து கோடி முப்பது கோடி பணம் கொடுப்பார், அது எல்லா கட்சிக்கும் கொடுப்பார், நமக்கும் வரும். என்ன அது ருசி கண்டு பழகி விட்டார்கள். அதனாலே பதவி இதை விட பெருசு, அரசியல் பங்கு என்பது இதை விட பெருசு. ஆனால் உன்னுடைய படகு கரையேறுமா என்று தெரியாத போது இந்த படகில் வந்து ஏறி மூழ்கி போவதை விட இருக்கின்ற படகிலேயே இருப்போம் என்று அவர்கள் நிலைப்பாடு எடுக்கிறார்கள். ஆகவே உனக்கு ஒன்று புரிய வேண்டும், பதவியில் ப பங்கு என்று சொன்ன பிறகும் கூட வர மறுக்கிறார்கள். உன்னுடைய நிலைப்பாடு எதையும் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். வீணாய் போனவர்கள், வேறு வழியே இல்லாதவர்கள், திமுகவுக்கும் சேர முடியாதவர்கள் உன்னிடம் வருகிறார்கள். அந்த கட்சி ஒன்றிரண்டு சேருவதினாலே ஒரு ஒன்னே கால் பர்சன்ட் ஓட்டு உனக்கு வருமே தவிர வேறு எதுவும் வராது. இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை நீ பிரிக்கலாம், கொஞ்சம் பிரிக்கலாமே தவிர பெரிய அளவுக்கு பிரிக்க முடியாது. அதுக்காக தான் ஊரடங்கு சட்டமெல்லாம் அவர் போட்டு வைத்திருக்கிறார். நீ வந்த பிறகு ரொம்ப ஊரடங்கு சட்டத்துக்கே போய்விட்டார், இந்த ஓட்டு பிரிந்து விடக்கூடாது என்று. ஆகவே வெறும் ஒரு ஒரு குறிப்பிட்ட மத மக்களிடம் ஒரு வெறுப்புணர்ச்சியை உண்டாக்கி அதன் மூலம் பெறுகின்ற வாக்குகள் தான் திராவிடத்தை காப்பாற்ற முடியும் என்று இவர் கருதுகிறாரே தவிர இந்த அரசியலுக்குள் நீ போய் பண்ண போவது ஒன்றும் இல்லை. You are becoming a becoming a B team for Stalin. அதனால் நீ என்ன செய்ய போகிறாய் என்றால் அவர் வெற்றி பெறுவதற்கு துணை செய்ய போகிறாய், அல்லது எதிர்க்கட்சிகள் வெற்றி பெறுவதை கடினமாக்கப் போகிறாய். இவ்வளவுதான் செய்ய போகின்ற வேலை. என்னை புரியவில்லையே புரியவில்லை என்றால் புரிந்து தான் பேசுகிறோம். நான் I am supporting you. எனக்கு ஒன்றும் ஏதோ சரி இந்த சீமானை போல இன்னும் கேடுகட்ட அரசியல் பேசாமல் ஏதோ எழுதி கொடுப்பதை பேசி கொண்டிருக்கிறாய், அது அது வரையிலும் எனக்கு ஒன்றும் மறுப்பில்லை. உன்னை தோற்கடிப்பது என்னுடைய நோக்கம் இல்லை. உன்னை குறை சொல்வதற்கே காரணம் நீ செய்கின்ற அரசியல் இன்னொரு விதமாக ஸ்டாலினை வலுப்படுத்துகின்ற அரசியலை தவிர ஸ்டாலினை வீழ்த்துகின்ற அரசியல் இல்லை. உன்னால் வீழ்த்த முடியும் என்றால் நான் உன்னை ஆதரிப்பேன்.
அவர் என்னாலதான் வீழ்த்த முடியும், வேற
நீ தானே சொல்லுகிறாய், நான் சொல்ல வேண்டிய எந்த இந்த பதினேழு கட்சியில் ஒரு கட்சியாவது உன் பக்கம் வந்திருக்கிறானா? நான் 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 கேட்பதற்கு நீ நீனே யோசித்து பார்த்து கேளு.
இன்னும்
பதினேழு கட்சி இருக்குது நாட்டில், எவனாவது நீ வெற்றி பெற முடியும் என்று நம்பி உன்னை உன்னுடைய படையில் வந்து ஏறுகிறானா?
இல்ல, அதிமுகவோ பாஜகவோ திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே தானே இருந்தாங்க.
ஒருவனும் ஏ
விஜயோட பவர்.
ஐயோ விஜயே, இந்த இந்த பத்து சதவீத ஓட்டை நீ கலைப்பதின் மூலம் வெற்றியை கடினமாக்கி விடுவாய் என்பதற்காக கூப்பிடுகிறார்கள். அதை தவிர இவர் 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 இல்லாவிட்டால் இவர் இவருடைய பலம் அதை விட கூடுதல் என்றால் அவர்கள் எப்படி முதலமைச்சர் ஆவார்கள்? இவர் தானே ஆவார். இவர் தான் சொல்லிக் கொள்கிறார், நான் வருவேன், விரட்டி விடுவேன், முதலமைச்சராகி விடுவேன் என்று சொல்கிறார். பிறகு எத்தனையோ நடிகர்கள் ஏற்கனவே கலைந்து போய்விட்டார்கள், அதை போல கலைந்து போக வேண்டியதுதான் என்று நான் சொல்லுகிறேன். நீ நாட்டுக்கு பயன்பட வேண்டுமென்றால் இப்பொழுது எல்லா கொள்கைகளையும் விட்டுவிடலாம். திமுக எதிர் இப்போ மோடியை பாராளுமன்ற தேர்தல் இல்லை, மோடி வர வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்ய வேண்டிய தேர்தல் இது இல்லை. அவர்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி இடங்களை பெறுவார்கள், வாலாக இருப்பார்கள். இப்பொழுது போன தடவை நாலு பேர் வந்ததற்கு அதிமுக தான் காரணம். இதனால் இப்பொழுது நாடு கெட்டுவிட்டது.
மோடி அங்கே முதலமைச்சராக வரப்போகிறார்? இல்லை. அதனாலே நான் சொல்லுகிறேன், எல்லாரும் மற்றவற்றையெல்லாம் கொஞ்சம் செமித்து கொள்வது போல செமித்து கொண்டு, எனக்கு எத்தனையோ அவற்றில் I differ from B B J P. எனக்கு அந்த இந்துத்துவா என்ற கோட்பாடே பிடிக்காது. ஏனென்றால் இன உணர்வு அழிந்துவிடும், மொழி உணர்வு அழிந்துவிடும். நாம் பழைய மூவாயிரம் ஆண்டு நாகரிகத்தினர் என்று ஸ்டாலினை விட திண்ணமாக நம்புகிறேன். நீயாவது வாஜ்பாய் அது இல்லை. ஆனால் பிஜேபியும் வந்துதான் ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை என்றால் சேர்ந்து இந்த ஸ்டாலினை இறக்கி விட்டு விட்டு அப்புறம் பிறகு நம்முடைய கச்சேரிகளை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறேனே தவிர, முதலிலே பெரிய நோக்கம் என்ன? முதல்ல வந்து அன்சீட் ஸ்டாலின், அதுதான் முதல் நோக்கம்.
தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி ஐயா.
ரொம்ப நல்லது.